ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராஜாத்தி. நான் பாரதிய ஜனதா கட்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவராக உள்ளேன்.
இந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை இப்போது ரீசெண்டாக உங்களோட வீடியோவை பார்த்தேன். அதில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் திரு கல்கி பிரியன் அவர்கள் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை பற்றிலாம் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்கிறத பார்த்தா நிறைய விமர்சனங்கள், அதற்கு எதிராக நான் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. அந்த விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். காங்கிரஸ் பத்திரிகைங்கிறது, காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை வந்து நியாய பத்திரம்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு அநியாய பத்திரம்னு வைக்கணும், கொஞ்சம் மாற்றி ஆவை மட்டும் கட் பண்ணிவிட்டு நியாய பத்திரம்னு வச்சுருக்கிறாங்க. அதில் எடுத்தோடனே பெரிய வடையாக சுட்டுருக்குறாங்க. எடுத்தோடனே எப்படி பார்த்தா வருஷத்துக்கு 1 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் யோசித்து கூட்டணி கட்சி dmk கேட்டிருந்துருக்கலாம், இப்போ மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறீங்களே, உங்களால் எப்படி சமாளிக்க முடியுதுன்ட்டு. அவங்க திணறதை பார்த்தாலே அது மொத்தமே மாதம் 1000 ரூபாய்னா 12 மாதத்துக்கு 12,000. அதை கொடுக்கறதுக்கே திமுக அரசாங்கம் எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கணும். எதை உபயோகப்படுத்தி எப்படி வந்து ஊழல் பண்ணி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் மக்களுக்கு 1 லட்சம் கொடுக்கன்னு சொல்கிறது வந்து ஒரு கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயம், சாத்தியமில்லாத விஷயம். எப்பயுமே பெரிய பெரிய கற்பனையான விஷயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது தானே காங்கிரஸ் கட்சி. ஸோ அதனால் அறிக்கை தானே, பேப்பரில் கொடுக்கறது என்ன வேணாலும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நம்ம பேப்பரில் மட்டும் பார்த்துக்கலாம், கண்டிப்பாக பேங்க்கில் பார்க்க முடியாது.
வந்து பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க ஆண்டுக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் இந்த நீட் தேர்வு ரத்து அப்படி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்க பார்வை?
அதாவது காங்கிரஸ் கட்சியும் சரி, அவங்க கூட்டணி கட்சிக்காரங்களும் நிறைய மெடிக்கல் காலேஜ்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வியாபாரம் போகலை. நீட் தேர்வு வந்து கொண்டு வந்ததுனால அவங்க கல்வியை வந்து விற்க முடியல. ஏன்னா கல்விக்கு வந்து கல்விக்கான எந்த ஒரு விஷயமும் காங்கிரஸ் கட்சியோ காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சிகளோ செய்ததே கிடையாது. வாய் மூலமாக மட்டும்தான் பேசுவாங்க. இன்னைக்கு நீட் தேர்வு மூலமாக ஒரு ஏழை ஒரு விவசாயி மகனோ ஒரு தொழிலாளர் மகனோ MBBS படிக்கிற கனவை வந்து நனவாக்கி இருக்கிறாரு பாரத பிரதமர். அவங்க அதை வந்து எப்படி தகர்க்கலாம், நம்ம குடும்ப வாரிசு, அதாவது குடும்பம் தானே எல்லாமே, குடும்ப குடும்பமாக வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்கோங்க, எப்படி சம்பாதிக்கலாங்கிறதுக்காக தான் இப்போ நீட் தேர்வை ரத்து பண்ணணும்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே பொதுமக்கள் வந்து அதை கண்டனம் தான் தெரிவிப்பாங்க.
ஓகே, நீங்க ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் வந்து வடை சுடுறாங்கன்னு சொன்னீங்க.
ஓகே, ஆமாங்க.
நீங்க இத்தனை வருஷமா 10 வருஷமா வடை சுடுறதா ஏற்கனவே வடையை முன்னிறுத்தி வந்து மீம்ஸ் எல்லாம் போட்டு உண்மையிலேயே வந்து திமுக செஞ்சு காட்டினாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க வடையே சுடலையா?
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல வடை சுடுறோன்னு, பிரதமர் modi அவர்கள் சுடுற வடையை மக்கள் அனைவரும் 140 கோடி மக்கள் அனைவரும் இனிப்பாக சாப்பிடலாம். அது அஜீரண கோளாறை ஏற்படுத்தாது, மக்களுக்கு நல்லது தான் செயல்படும். இதே காங்கிரஸ் கட்சி வந்து 10 வருஷம் சொன்னீங்களே, 44 வருஷம் 26 நாள் ஆண்டிருக்கு. நீங்க வேணா போய் சர்ச் பண்ணி பாருங்க. 44 வருஷம் அதான ஊசி போன வடையும் பிஞ்சு போன வடையும் கொடுத்து கொடுத்து மக்களை கெடுத்து வச்சு இந்தியாவையே குட்டிச்சோறாக்கி விட்டது. இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு, அதனாலதான் அவங்களை வந்து 2004க்கு அப்புறம் அவங்களால வர முடியல, 2014க்கு அப்புறம் அவங்களால வர முடியல. இதுக்கப்புறம் இவங்க சுடுற வடை வேகாதுன்னு சொல்லி, உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லி தான் இப்போ பிரதமர் modi யை தொடர்ந்து இரண்டு முறையை தேர்ந்தெடுத்து மூன்றாவது முறையாகவும் bjp கட்சிக்கு அமோக வரவேற்பு அளிக்க தயாராக இருக்கிறாங்க.
ஓகே, நீங்க வந்து ஊழலை ஒழிப்போம், கருப்பு பணத்தை மீட்போம் அப்படிலாம் சொல்லிட்டு ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் 10-15 லட்சம் போடுவேன்னு சொன்னீங்க, அது என்னாச்சு?
முதல்ல அக்கௌண்ட் இல்லாத நபரே இருக்கக்கூடாதுங்கிறது தான் modi யோட பாரத பிரதமரோட ஒரு கனவு. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம். ரெண்டாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு 15 லட்சத்தை கொடுக்கணுங்கிறது எப்படின்னா, ஒரு இன்சூரன்ஸு, ஒரு நபர் இறந்து போயிட்டான்னா அவங்களுக்கு 2 லட்சம், அதே மாதிரி அவங்களுக்கு மருத்துவ காப்பீடுனால 5 லட்சம், இது மாதிரி விஷயங்களை கண்ணுக்கு தெரியாமல் கொடுக்கறது தான். 15 லட்சம்னா 15 லட்சத்தையும் அப்படியே டைரெக்டாக அக்கௌண்ட்ல போடுறேன்லாம் அவர் சொல்லலை. ஆனால் இந்த கடைசி தடவையாக ஒரு தடவை சொல்லிட்டு போயிருக்கிறார், தமிழ்நாட்டுக்கு வந்து ஊழல் செய்து மக்களிடமிருந்து திருடிய பணத்தை எடுத்து திரும்ப தமிழக மக்களுக்கே கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு இப்போ ரீசெண்டா. ஒருவேளை இந்த மூன்றாவது முறையாக அவர் ஆட்சிக்கு வந்தால், ஆட்சி கண்டிப்பா நிச்சயம் வருவார். வந்தது பிறகு தமிழகத்தில் வந்து எவ்வளவு ஊழல் செய்திருக்காங்களோ அந்த ஊழல் பணத்திலிருந்து மக்களுக்கு திரும்ப தமிழக மக்கள் கொடுப்பார்னு நம்பிக்கை இருக்கு.
உங்க பாஜக மாநில தலைவர் annamalaiயோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? அவர் வெற்றி பெறுகிறார் என்பதை விட அவர் வந்து தோற்பதற்கான உள்ளடி வேலைகளை உங்க சொந்த கட்சிக்காரங்களே சொல்றதா பேசிக்கிறாங்க, அதப்படி?
அது முழுக்க முழுக்க ஒரு அப்பட்டமான பொய். என்ன சொல்றது, எதிர்கட்சியோட வைத்தறிச்சல் அப்படி பேசிக்கிறாங்க. நிச்சயமா யாரெல்லாம் வந்து அவருக்கு எதிராக நின்றுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே கை கட்டி காலை விழாத குறையா மாற போறாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா admk dmk எல்லாம் வந்து அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கோயம்புத்தூர் தொகுதியில அவர் கூடவே வந்து ஜாயின் ஆயிடுவாங்க. நீங்க எதையும் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு சிறப்பான நாள்னு சொல்லலாம் ஜூன் 4. எப்படி பார்த்தாலும் எலெக்ஷனோட ரிசல்ட்டும் வரும். அன்னைக்கு பார்த்தா எங்க மாநில தலைவர் திரு annamalai அவர்களோட பிறந்த நாள், அவருக்கு பிறந்த நாள் பரிசா வந்து கோவை மக்கள் அவருக்கு எம்பி பதவியை பரிசா கொடுக்க போறாங்க. இதை நீங்க ஜூன் 4 அன்னைக்கு ரிசல்ட் அன்னைக்கு டிவி முன்னாடி உட்காந்து பார்க்கலாங்க.
ஓகே, பிறந்தநாள் பரிசு நீங்க கொடுங்க, ஆனா மக்களுக்கு பிறந்தநாள் பரிசா என்ன கொடுக்க போறீங்க?
மக்களுக்கு பிறந்த நாள் பரிசு மறுபடியும் மூன்றாவது முறையாக bjp ஆட்சிக்கு வந்தாலே அதை விட பெரிய பரிசே கிடையாதுங்க. நிச்சயமா வருங்க.
இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல தாமரை மலரவே மலராது மலராதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப 4 எம்எல்ஏக்கள் வந்துட்டாங்க. இப்ப மூன்றாவது ஒரு முக்கியமான கட்சியா வந்து bjp தனித்து போட்டியிடுகிறது. ஒரு கூட்டணி கட்சி அதுவே தனியா செயல்பட்டு, இதுக்கு முன்னாடிலாம் உள்ள
யாரும் உங்க கூட்டணிக்கு வரலன்றது ஒரு பேச்சு இருக்கு இல்ல?
கூட்டணிக்கு வரலன்னு இல்லை, எங்க கூட்டணிக்கு அவங்க வரலன்னு அவங்களே தான் புலம்புறாங்க தவிர நாங்க வந்து கூட்டணி எதிர்பார்த்துல, நாங்களே தனி பெரும்பான்மையுள்ள கட்சி, எங்களுக்கு நல்ல ஓட்டு வங்கி இருக்கு அப்படிங்கறத இந்த எலெக்ஷன் ரிசல்ட்லயே நீங்க பார்த்து தெரிஞ்சுப்பீங்க ஜி. காங்கிரஸ் ஒரு தேர்தல் அறிக்கையில இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. 2025க்கு அப்புறம் வந்து பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு எல்லா வேலை வாய்ப்புகளும் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் ஆட்சி செய்கிற 3 ஸ்டேட் இருக்குங்க. அந்த 3 ஸ்டேட் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ், கர்நாடகா, தெலுங்கானா. இப்போ ரீசெண்டாக தெலுங்கானா. இந்த 3 ஸ்டேட்ல முதல்ல அவங்க பெண்களுக்கு 50% அவங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டியதானாங்க. வேலையை கொடுத்துட்டு பார்த்தா அவங்களுக்கே ஒரு நல்ல மதிப்பு வரும் அந்த ஊர்ல உள்ள மக்களுக்கு. அதையே செய்ய முடியல. அந்த 3 ஸ்டேட்லயே எதுவும் தெளிவாக செய்ய முடியல. அதுக்கப்புறம் எப்படி இந்தியா முழுக்க அவங்களால செய்ய முடியும்? ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிக்கை எப்படி இருந்தாலும் மக்கள் ஏமாந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு கனவுன்னு சொல்லலாம், கற்பனை, அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த எலெக்ஷன் தேர்தலில் ஒருவேளை கட்சி இருக்கா இல்லையானே தெரியாம போயிடும். அந்த அளவுக்கு தான் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை இருக்கு. இன்னும் அடுத்தது சொல்ல போனால் விவசாய இடுபொருட்களுக்கு ஜிஎஸ்டிக்கு வந்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே விஷயத்தை தான் நான் சொல்றேன். இப்போ எந்த ஒரு பொருள்னாலும் ஜிஎஸ்டி வந்து ஒரு 10%, உதாரணத்துக்கு ஒரு 10% போகிறோம். அதில் 5% வந்து எந்த மாநிலத்தில் போகிறாங்களோ அந்த மாநிலத்துக்கு, இன்னொரு 5% வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. அப்புறமா சொல்ல போனா காங்கிரஸ் கட்சி வந்து இப்போ இந்திய கூட்டணின்னு அமைச்சிருக்கிறதுல dmk அரசாங்கமும் ஒரு அரசாங்கம், அது தமிழ்நாட்டில் இருக்கு. இவங்க எல்லாருமே ஒரே தேர்தல் அறிக்கை தானே எல்லாரும் ஒத்துக்கிறாங்க தானே. இப்போ விவசாய இடுபொருட்களுக்கு ஜிஎஸ்டி இனிமே போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் அவங்க தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தா அவங்களோட இணக்கமா இருக்கிற திமுக அரசாங்கம் என்ன பண்ணணும், இனிமே தமிழ்நாட்டில் வந்து எந்த விவசாய பொருட்களுக்கும் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். 10% இருக்கு, 50% எங்களுக்கு வேண்டாம், 50% வேணா மத்திய அரசாங்கம் எடுத்துக்கிட்டோம், எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். ஆனா என்ன பண்ணுது, அப்படியே சொல்றாங்க. இல்ல காங்கிரஸ் ஆளுகின்ற அந்த 3 மாநிலங்கள்லையும் முதல்ல இதை கொண்டுட்டு வரணும். எங்களுக்கு அந்த ஜிஎஸ்டியே எடுக்க போறோம்னா இப்பயே நீக்கிட வேண்டியதானே. இன்றைய தேதியிலிருந்து அவங்களால நீக்க முடியுமா? ஏன்னா இப்ப எலெக்ஷன் இருக்கு, எலெக்ஷன் ஜூன் 4க்கு அப்புறம் நீக்க முடியுமா அவங்களால? நீக்க முடியாது. அப்படி நீக்கி இருந்தாங்கன்னா இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன் இது டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த தேர்தல் அறிக்கையை கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க சொல்றதுங்கிற அவங்க சொல்ற வடையை நம்பலாம். இது எந்த பக்கமும் நியாயம் கிடையாது. எல்லாத்தையும் விட அண்டை நாடுகளால் வந்து மீனவர்கள் கொள்வதை தடுக்க புதிய வழிமுறையை வந்து உருவாக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்டை நாடுனா இங்கே இருக்கிறது ஒரு 4-5 அண்டை நாடுகள் இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் இப்போ இலங்கை தமிழர்கள் இலங்கையில் வந்து கச்சத்தீவை கொடுக்கறது எந்த கட்சின்னு எல்லாருக்குமே இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எல்லாருக்கும் தெரியுங்க. கச்சத்தீவை யார் தாரை வார்த்து கொடுத்தது, அந்த தாரை வார்த்து கொடுக்கக்குள்ள பக்கத்திலேயே கூட இருந்த அரசு திமுக அரசுங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனா இவங்க கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டு என்னமோ பிள்ளைய வந்து கிள்ளி விடுறதும் இவங்க, தாளாட்டுறது இவங்க மாதிரி இப்போ மீனவர்களுக்கு வந்து இவங்க வந்து நல்லது செய்ய போறாங்களா? இது எந்த வகையில நம்புறது? ஆனா இதே பாஜக அரசு வந்து இன்னைக்கு சேது சமுத்திர திட்டம் வந்து அவங்க கொண்டுட்டு வந்தாலும் அதுக்கப்புறம் அதை நிப்பாட்டிட்டாங்க. என்ன காரணம்? அந்த பக்கத்துல வந்து பள்ளம் தோண்டி கப்பலுக்காகலாம் ரெடி பண்ணோம்னா அங்க உள்ள மீன் வளம் அந்த பவளப்பாறைகள்லாம் அழிந்துடும். ஸோ ஒரு நல்ல திட்டம் கொண்டு வந்தா கூட அந்த திட்டத்தினால ஒரு கடல்வாழ் உயிரினம் கூட பாதிக்கப்படக்கூடாதுன்னு தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுறது bjp அரசு. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருவோம். இன்னைக்கு அந்த கச்சத்தீவுல உள்ள ஒரு சர்ச்சில் போய் கும்பிடுனா கூட இலங்கை அரசு பர்மிஷன் கொடுத்தாதான் நம்ம மீனவர்கள் அங்கே போக முடியுது வருஷத்துக்கு ஒரு தடவை கூட. ஆனால் இப்போ பாருங்க, அவங்களுக்கு முதலை கண்ணீர் நீலி கண்ணீர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தேர்தல் அறிக்கைக்காக மட்டும் அவங்க எடுத்துப்பாங்க. பெண்களுக்கு நாங்கள் முன்னேறுவோம், போராடுவோம், தொழிலாளர்களுக்கு நாங்கள் போராடுவோம், குழந்தைகளுக்கு நாங்கள் போராடுவோம், அடுத்து மீனவர்களுக்கு போராடுவோம், விவசாயிகளுக்கு போராடுவோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு 5 பாயிண்ட் எடுத்துப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா 44 வருஷமா சாதிக்காத ஒரு விஷயத்த ஒரு 10 வருஷத்துல வந்து நம்ம bjp அரசு சாதிச்சிருக்கு. அதை பார்த்து வைத்தறிச்சல்ல தான் இவங்க வந்து இப்படி புலம்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஓகே, இப்போ நீங்க சொன்ன மாதிரி நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க, முதலை கண்ணீர் வடிக்கிறாங்க. இந்த 10 வருஷமா உங்களுக்கு ஏற்ப மறந்து போன பல பிரச்சனைகளை எலெக்ஷன் டைம்ல ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? இல்ல கச்சத்தீவு விவகாரம் கையில் எடுக்கிறதாகட்டும், இப்ப அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு இப்ப மழை பிரச்சனை அப்போது நிதி ஒதுக்கல, அப்ப எதுக்குமே பிரதமர் வந்து எட்டி பார்க்கல. ஆனா இப்ப வந்து ரோட் ஷோன்றீங்க, மேஜிக் ஷோன்றீங்க, என்ன மேஜிக் காட்ட விரும்புறீங்க தமிழக மக்கள்கிட்ட நீங்க?
பாரதத்தை பொறுத்த வரைக்கும், இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் வட இந்தியா பொறுத்த அதிகமான ஓட்டு எண்ணிக்கையில் bjp எம்பியா இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் எல்லாரும் இருக்கிறாங்க. இதுல வந்து திராவிடம்னு சொல்லிட்டு ஒரு மாயையை உருவாக்கி சனாதனத்தை வேற இருப்போம் வேற இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு புலம்பிட்டு இருக்க ஒரு கூட்டத்திட்டேருந்து காப்பாற்றணும்னா உண்மையிலேயே ஒரு மேஜிஷியன் தான் வரணும். அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து திராவிட கும்பல்கள்டேருந்து கட்சி, அதாவது குடும்ப அரசியல்கிட்டேருந்து காப்பாத்துறதுக்காக தாங்க அவர் வந்து இங்க வந்துட்டு இருக்கிறாரு. மற்ற எல்லா இடமும் தெளிவு பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்கிறாரு. நிச்சயம் இந்த மேஜிக் ஷோலாம் பார்த்தா கண்டிப்பா இந்த ஒரு ஜூன் 4ஆம் தேதி நல்ல மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க.
இல்ல, மழை பெய்யும் போது எங்க போனாரு?
மழை பெய்யும்
வெள்ளம் சூழ்ந்திருக்கும் போது தமிழகத்து மேல அக்கறையே இல்லை. ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டி ஒரு விஷயம் சொல்றது தமிழர்களை அப்படி இம்ப்ரெஸ் பண்ணிடலாம், ஒரு கூட்டத்துல வரும்போது வணக்கம் மக்கள் அப்படின்னு சொன்னா போதும்னு நினைக்கிறீங்களா? ஓட்டு வந்துரும் நினைக்கிறீங்களா?
இப்ப வந்து மழையை மட்டும் நீங்க காரணம் சொல்ல முடியாது, ஏன்னா எதிர்பாராத ஒரு சூழ்நிலை. அதுக்கு தேவையான எல்லா வகையான நிதியையும் மத்திய அரசாங்கம் இவங்களுக்கு அனுப்பிக்கிட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தா இப்ப பட்டியல் இன மக்களுக்கு, மாணவர்களுக்கு படிக்க வேண்டிய ஒரு 10,000 கோடி நிதி வந்து மத்திய அரசாங்கம் அனுப்பியிருக்காங்க. ஆனால் இவங்கன்னா அப்போ மட்டும் ஒன்றிய அரசு எங்களுக்கு அனுப்பின நிதியை வந்து திருப்பி அனுப்பணுங்கிறது ஒன்றுமே அவங்க ஒரு இதுலையுமே அவங்க வெளிப்படுத்தவே இல்லை. இதே விஷயம்தான் எல்லா விஷயத்துலையும் ஸ்டிக்கர் அரசுன்னு சொல்லலாம். மத்திய அரசாங்கம் ஒரு நல்ல திட்டத்தை போகிறது, உடனே ஸ்டிக்கர் போகிறது. இப்போ வந்து விக்ஷித் பாரத்ன்னு பிரதமருக்கு போட்டிருந்தாங்க, உடனே இங்க வந்து நமக்கு நாமே, நீங்கள் நலமா நான் நலமானா அப்படியே ஸ்டிக்கர் ஓட்டுறது. அங்க என்னென்ன பண்றாங்களோ அதை அப்படியே இங்க தூக்கிட்டு வந்து காப்பி அடிக்கிறது, அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. மழையை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் எல்லா மாநிலத்துக்கும் ஒரு பிள்ளைக்கு மாற்றம் தான் இப்போ இதோட நடந்துக்க மாட்டாங்க. எல்லா மாநிலத்துக்கும் எந்த இங்க ஒரிசால புயல் அடிச்சாலும் சரி, ஆந்திரால புயல் அடிச்சாலும் சரி, மேற்கு வங்கத்தில் அடிச்சாலும் சரி, தமிழ்நாட்டில் அடிச்சாலும் எல்லா ஊருக்கும் சமமான நிதியை தான் வழங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஊழல் ஆட்சி பண்ணி என்ன பண்றாங்கிறது இனிமே கண்டுபிடிச்சிருவாங்க.
உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை நேரம் ஒதுக்கி சொன்னமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
இன்னொரு நன்றி நானும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ஒரு நடுநிலையான ஒரு யூடியூப் பார்க்கறதுக்கு மக்களுக்கு ஒரு விருப்பமான ஒரு சேனல்னு பார்த்தா உங்கள் சேனலாக இருக்குது. உங்களோட கருத்துக்கள் வந்து மக்களோட மனசில் ஒரு நல்ல இனிமையாக பதியுதுங்க. ஒரு தனிப்பட்ட கருத்தை வந்து திணிக்கல, தனிப்பட்ட ஒரு கட்சிக்கு ஆதரவாக செயல்படல, அதுக்காகவே உங்களை பாராட்டலாம். வணக்கம்.